ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம விலகி இருக்கிற உறவுகள்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவங்கள நினைச்சு நினைச்சு பாருங்க, அவங்க கண்ணீரோடு வந்து பேச வருவாங்க. ஆமாங்க, இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும் உங்ககிட்ட பேசாம விலகி இருக்கிறவங்க கண்ணீரோட தேடி வந்து பேச. ஆச்சரியமா இருக்குல்ல? கண்டிப்பா இந்த வார்த்தை அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது அவங்க மனசு ஒடிஞ்சி, நீங்க நினைச்சாலே போதுங்க, அவங்க மனசு ஒடிஞ்சி கண்ணீரோட உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு இன்னைக்கு பேசாம விலகி இருக்குதா? அதனால உங்க மனசு கஷ்டத்துல இருக்கா? அப்படி இருக்கு அப்படின்னா நீங்க இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா, அவங்கள நினைச்சு சொன்னா போதும், கண்டிப்பா உங்க அன்பை புரிஞ்சுக்குவாங்க, உங்க மனச புரிஞ்சுக்குவாங்க. எந்த வேகத்தோட பேசாம விலகி இருக்காங்களோ அதே வேகத்தோட அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. ஓகே, இப்போ உங்ககிட்ட பேசாம இருக்கிற அந்த உறவுகள் உங்ககிட்ட உண்மையாவே அன்பு வச்சிருப்பாங்க, ரொம்ப நேசிச்சிருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அக்கறை காமிச்சிருப்பாங்க, ரொம்ப பாசத்தை கொட்டி தீர்த்திருப்பாங்க. நீங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்க பின்னாலே அலைஞ்சு திரிஞ்சிருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு ரீசன் அவங்க உங்ககிட்ட பேசாம இருக்காங்க. இப்படி பேசாம இருக்கிறவங்க உங்களை தேடி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்க. ஆனா அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. இதனால என்ன ஆகுது? நீங்க எனி டைம் அவங்கள யோசித்து யோசித்து அவங்களுடைய நினைவுகளோட அவங்கள நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்கல்ல. ராத்திரி வேளையில எல்லாரும் தூங்கின பிறகு வர அவங்க நினைவுகள் உங்களை வந்து வாட்டி வதைக்குது இல்ல? அந்த நினைவுகளோட நீங்க கண்ணீரோட, கண்கள்ல கண்ணீரோட, அவங்களுடைய ஞாபகங்களோட தூங்காம அவங்களே நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல. வருவாங்களா, பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா, பிரிஞ்சு போயிருவாங்களோ, நம்ம புரிஞ்சுக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின் உங்க மனசுக்குள்ள ஓடுதா இல்லையா? ஓடிட்டு தான் இருக்கு. ஓகே, இப்படி நீங்க அதே யோசிக்கும் போது என்ன ஆகுது? ஒரு பயம் வருது. இந்த பயம் என்ன? ஒரு நெகட்டிவான எனர்ஜி. முதல்ல இந்த பயத்தை விட்டுறணும். உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் வரணும். கண்டிப்பா அவங்க என்னை தேடி வருவாங்க அப்படிங்கிற அந்த செல்ஃப் கான்பிடென்ட். இன்னைக்கு பாருங்க, நிறைய கணவன் மனைவிகள் பேசாம விலகி இருக்க காரணம் என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விட்டு கொடுப்பு இல்லை, ஒரு மன்னிக்கிற கெப்பாசிட்டி இல்லை. இதுதாங்க காரணம். அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ தன்மை. லவ்வர்ஸும் அப்படிதான். தனக்குள்ள இருக்கிற முதல்ல இருந்த அந்த அன்பு, அந்த முதல்ல இருந்த அந்த அரவணைப்பு, முதல்ல இருந்த அந்த ஆறுதலான வார்த்தைகள் நாட்கள் போக போக கம்மியாகி என்ன பேசினாலும் பிடிக்காம, என்ன பேசினாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க தன்மை இல்லாம ஏட்டிக்கும் போட்டிக்கும் சண்டை போட்டுட்டு விலகி இருக்கிற ஒரு சூழ்நிலை. உண்மையா இல்லையா? கொஞ்சம் முதல்ல நீங்க இன்ட்ரடியூஸ் ஆகும்போது ஒருத்தர் ஒருத்தர் காமிச்ச அன்பை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதுல இருக்கிற அந்த அக்கறையை யோசித்து பாருங்க. அதை யோசிக்கும் போது உங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருதா? ஆனா நாட்கள் செல்ல செல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க நிலைமை இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பான ஒரு எண்ணம், கசப்பான ஒரு செயல், இதுதான் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விட்டு கொடுப்பு வேணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஆயிரம் தான் உங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்தாலும் உங்களுக்கு ஒரு உடம்புக்கு முடியாம ஆகும்போதோ இல்லைன்னா கணவனுக்கு உடம்புக்கு முடியாம ஆகும்போதோ மனைவி தான் கண்ணீர் வடிக்கிறாங்க. மனைவிக்கு முடியாம ஆகும்போது கணவன் கண்ணீர் வடிக்கிறார். அப்போ இந்த உறவுகளுக்கு மத்தியில ஏன் இந்த விலகுதல்? கொஞ்சம் யோசித்து பாருங்க, புரிதல் இல்லை. அப்போ இந்த அன்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள இருக்கு, பட் ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, ஒருத்தருக்கு குடும்பத்தை ஒருத்தர் பேசுறதும் ஒருத்தர் குடும்பத்தை ஒருத்தர் பேசுறதும் பேசி பேசி லாஸ்ட்ல சண்டையில வந்து நிக்குது. இப்படியெல்லாம் இல்லாம இருக்க நம்மளுக்குள்ள என்ன வேணும் அப்படின்னா மன்னிப்பு. அந்த வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? நான் உன்னை மன்னிக்கிறேன். பாருங்க, நான் உன்னை மன்னிக்கிறேன். நீ எவ்வளவுதான் தப்பு பண்ணினாலும், நீ எவ்வளவுதான் என் மனசை காயப்படுத்தினாலும், நீ என்னை எவ்வளவுதான் வேதனைப்படுத்தினாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். ஏன்னா உன் அன்பை நான் புரிஞ்சவன், இல்லைன்னா நான் உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டவன். உன்னுடைய அன்பு என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நீதான் புரியாம ஏதோதோ பேசுற அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கிற அந்த குணநலங்கள் உருவாகும் போது அந்த கசப்பான தன்மைகள் மாறி போகுது. மன்னிக்கிறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லுங்க. ஒருவேளை உங்களுடைய பார்ட்னரா இருக்கலாம், இல்லைன்னா லவ்வரா இருக்கலாம், ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்க. ஆனா அது அவங்களுக்கு தவறு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்க அதை கோவப்படாமல் நான் உன்னை மன்னிக்கிறேம்மா, நான் உன்னை மன்னிக்கிறப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மன்னிப்பை பரிமாறும் போது அங்க இருக்கிற அந்த கசப்பான உணர்வுகள் மறைந்து போகுது, அந்த கசப்பான வெறுப்புகள் மாறி போகுது. மன்னிப்பு அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு பவர்ஃபுல் இருக்குது. நீங்க அதுக்கு இல்லாம அவங்க ஏதோ ஒரு தவறு பண்ணினவுடன் அதை சுட்டி காணிச்சிட்டு நீ என்ன தவறு பேசுறது, நான் என்ன பேசுறேன் பார் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஆளு ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தவற சுட்டி காணிச்சிட்டு இருந்தீங்கன்னா அங்க மன்னிப்பு காணாம போகுது. அது மட்டும் இல்லாம பேசாம விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. உங்க நேசிச்ச உறவு, நீங்க நம்பின உறவு ஏதோ ஒரு விதத்துல உங்க மனசை காயப்படுத்தி இருந்துன்னா, நீங்க அமைதியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துட்டு அவங்ககிட்ட போய் வாக்குவாதம் சொல்லண்டாம், கெஞ்சண்டாம், காரணம் கேட்கண்டாம், சண்டை போடண்டாம். இந்த ஒண்ணும் சொல்லுங்க, நீ செய்தது தவறோ சரியோ, இல்லைன்னா நான் செய்தது தவறோ சரியோ தெரியல, ஆனாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். நான் உன் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்கேன். அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு நீ என்கிட்ட பழையபடியும் திரும்பி வருவ அப்படின்னு சொல்லி நான் உள்ளூர மனதார ஆழ் மனதுடன் நம்புறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க லைட்டா ஒரு ஸ்மைலோட போய் சொல்லி பாருங்க. அந்த உறவு உங்களை உண்மையா நேசிச்சிருந்தனால், உங்ககிட்ட உண்மையான பாசத்தோட இருக்கிறாங்க, ஏதோ ஒரு மனக்கசப்பு மட்டும் உங்க மீது இருக்கு அப்படின்னா, நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போது அவங்க அவங்கள யோசிக்க தொடங்குவாங்க. நம்ம எவ்வளவு கசப்பா நடந்துகிட்டோம், எவ்வளவு மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை நம்ம பேசிக்கிட்டோம், ஆனாலும் அந்த கசப்பான வார்த்தைகளையும் காயப்படுத்துகிற அந்த வார்த்தைகளையும் சுமந்துகிட்டு நம்ம மீது தவறு இருந்த போதிலும் நம்மளை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்களே, இவங்களுடைய அன்பு உண்மையானது. இந்த அன்பை நம்ம தான் புரிஞ்சுக்கலையோ, நம்ம தவறு பண்ணிட்டோமோ, இந்த உண்மையான அன்பை நம்ம மிஸ் பண்ணிருப்போமோ அப்படிங்கிற அந்த பய உணர்வும் உங்க மீது உள்ள உண்மையான அன்பும் மேலோங்கி நிற்கும். இப்படி அந்த மேலோங்கின அந்த அன்போட அவங்க கண்கள்ல இருந்து அந்த அன்பை உணர்ந்தவர்களா, உங்க அக்கறையை புரிஞ்சுக்கிட்டவங்களா, உங்க மீது அளவு கடந்த நம்பிக்கை உடையவர்களா எவ்வளவுக்கு எவ்வளவு விலகி போனாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த செகண்டே அவங்க உள் மனது உங்க அன்பை புரிஞ்சு உங்க அன்பின் நிமித்தமாக கண்கள்ல இருந்து கண்ணீரோட உங்களை தேடி வந்து பழையபடியும் உங்ககிட்ட அன்போட அக்கறையோட அவங்க உங்ககிட்ட பேச தொடங்குவாங்க. நீங்க தேடி போகண்டாங்க, அவங்கள மனசுக்குள்ள நினைச்சு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் உங்க உள்ளூர ஆழ் மனதுல நீங்க இதை சொல்லி பாருங்க. நீ என்ன தவறு பண்ணினாலும், நீ எவ்வளவு காயப்படுத்தினாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைய உங்க மனசுக்குள்ளே நீங்க யோசிக்கும் போது, இல்லைன்னா மெசேஜ் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்க உண்மையான அன்பை புரிஞ்சு உங்ககிட்ட அன்பும் அக்கறையுமா பழையபடியும் கண்ணீரோட தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஹைப்பும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.